அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகை செய்தி. LOVE JIHAD வழக்குகளுக்கு ஆயுள் தண்டனை, விரைவில் புதிய சட்டம் இயற்ற ASSAM முடிவு. LOVE JIHAD வழக்குகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்குவதற்கான புதிய சட்டத்தை விரைவில் இயற்ற உள்ளதாக ASSAM முதல்வர் ஹிமந்த் விஸ்வ சர்மா தெரிவித்தார். ASSAM மாநிலத்தில் நடைபெற்ற பாஜக செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்று ஹிமந்த் விஸ்வ சர்மா பேசியதாவது: LOVE JIHAD விவகாரம் குறித்து தேர்தல்களின் போது விவாதம் மேற்கொண்டோம். இது தொடர்பான வழக்குகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கும் புதிய சட்டத்தை விரைவில் இயற்ற முடிவு செய்துள்ளோம். அதேபோல் ASSAM மாநிலத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அரசு வேலை வழங்கும் புதிய இருப்பிட கொள்கையும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. 1 லட்சம் அரசு பணிகளில் உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தோம். இது குறித்த தகவல்கள் முழு பட்டியல் வெளியிடும் போது உறுதி செய்யப்படும். இந்துக்கள், முஸ்லிம்கள் இடையே மேற்கொள்ளப்படும் நில விற்பனை தொடர்பான பரிவர்த்தனைகளை மாநில அரசால் தடுக்க இயலாது. இருப்பினும் இதுபோன்ற பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் முன் முதல்வரின் அனுமதியை கண்டிப்பாக பெற வேண்டியது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது என்றார்.